வணக்கம். பாடலாசிரியர் கா. கந்தசாமி. இப்போது நான் வந்து சொல்லியிருந்தோம், நம்ம உளுந்து போட்டிருக்கோம் அப்படின்ட்டு. தாய்ப்பயிராக உளுந்து போட்டிருக்கோம், பயிரிட்டுருக்கோம்னு. உளுந்து சூப்பராக பூத்துட்ருக்குது. இதிலேயே உளுந்துலேயே பாருங்கள், இந்த பாருங்கள், நான் சொன்னேன் நாயெல்லாம் நிறைய வரும், நம்ம விவசாயத்தில் வந்து நிறையா தொந்தரவுலாம் பண்ணும்னு சொன்னேன். நிறைய இதுலேயே கட் பண்ணி போட்டிருக்குது விவசாயத்தை. இந்த நாய்க்குட்டி பாருங்கள் நிற்கிது பாருங்களே, நாய்க்குட்டி. இப்போது இங்கே மயில்லாம் நிறைய வரும், குரங்கெல்லாம் வரும். இதில் அதெல்லாம் தாண்டி தான் விவசாயத்தை விளைய வச்சிட்ருக்கோம். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம தட்டைப்பயிறு இதில் போட்டிருந்தேன். தட்டைப்பயிறு நல்லா விளைஞ்சிருக்குது. நல்லா இந்த வருஷம் மழையும் வெயிலும் எல்லாம் சூப்பராக சமட்டியாக இருந்து சமமாக சமநிலையில் இருந்ததுனால நல்லா விளைஞ்சிருக்குது. இங்கே பாருங்கள், பூத்துட்ருக்குது தட்டைப்பயிறு. கடலை செடியும் இதில் இருக்குது. இந்த இருங்க, கடலை செடியெலாம் நாய்கள் பறித்து போட்டிருக்குது. கடலை செடியில் ஊடு பயிராக கடலை செடி போட்டிருந்தேன். பாசிப்பயிரும் அதுவும் பாசிப்பயிறு பாருங்கள், பூத்து காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் ஊடு பயிராக போட்டிருந்தேன். இந்த பாருங்கள் தட்டைப்பயிறு செடியோடு பாருங்கள், காமிக்கிறேன், செடியோடு இருக்குது. இதில் இந்த பெரிய பயிரை வந்து சாப்பாட்டுக்கு பறிச்சிடலாம். இப்போ பெரிய பயிரை சாப்பாட்டுக்கு நம்ம பறிச்சிட்டோம். இந்த தனியாக இருக்குது, பறிச்சிட்டோம். செடி இருக்குது, இன்னும் பூத்துட்டு இருக்குது. இந்த பிஞ்சுகளும் இருக்குது. அப்படியே இது இன்னும் ஒரு 2 நாள் செடி போக நம்ம 2-3 நாளில் சாப்பாட்டுக்கு பறிச்சுக்கிடலாம். இந்த பாருங்கள், அவரை போட்டிருக்கேன் சாப்பாட்டுக்கு. அவரை, குருவை அவரை. இது வந்து குறுகிய கால பயிர் அவரை வந்து செடி அவரைன்னு சொல்லுவோம் பற்றிலா, அந்த செடி அவரை போட்டிருக்கேன். செடி அவரையும் நல்லா தழைச்சி வந்துக்கிட்டு இருக்குது. இதுவும் விளைய ஆரம்பிச்சிடும். நமக்கு இன்னும் ஒரு எப்படியும் 10-15 நாளில் வந்து பூ விட்டு காய்கள்லாம் நிறையா உண்டாக ஆரம்பிச்சிடும். அவரைக்காய் சாப்பாட்டுக்காகவும் இல்லை, அதுக்காக வேண்டி. இங்கே இருங்க, பாசி பயிரெலாம் இப்போவே காய்ச்சிருச்சு. பாசி பயிர் காய்ச்சிருக்குது, காய் விட்டுருக்குது பாசி பயிர். பாசி பயிரும் சாப்பாட்டுக்கு வச்சுக்கலாம், சாம்பாருக்கு உபயோகமாக இருக்கும். இன்னொரு எப்படியும் ஒரு 15 நாளில் பாசிப்பயிறு அறுவடை பண்ண ஆரம்பிச்சிடலாம். இங்கே இருங்க பாசிப்பயிறு, இங்கே இருங்க பாசிப்பயிறு. இங்கே பாருங்கள், நமக்கு பூவெல்லாம் விட்டுக்கிட்டு இருக்கு. நிறையா செடிகள்லாம் பூ நிறையா விட்டுருக்குது. உளுந்தும் பூத்துட்ருக்குது, உளுந்தும் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், நம்ம நல்லா விவசாயத்தை வந்து தெளிவாக செஞ்சோம் அப்படின்னாக்க நல்லாவே விளையுங்க. ஆனால் கடும் உழைப்பு இருக்கணுங்க. கடும் உழைப்பு, கடுமையான நேரத்துக்கு ஏற்றாற் போல், காலத்துக்கு சூழலுக்கு ஏற்றாற் போல் நம்ம விவசாயத்தை செஞ்சோம் அப்படின்னா மருந்து, உரங்கள், அதுக்குரிய டானிக்கு, தடுப்பு முறைகள், நோய் தடுப்பு முறைகள் எல்லாத்தையும் கவனமாக கையாண்டு செஞ்சோம்னா விவசாயம் நல்லா தாங்க இருக்கும். பாருங்கள், இந்த பாசிப்பயிறு பாருங்களேன். இருங்க, பாசிப்பயிரெலாம் காய்ச்சிருக்குது. பாசிப்பயிறு நல்லா நிறையா இருக்குது. இந்த செடி அவரைக்காய் நமக்கு காய்க்கும், சாப்பாட்டுக்காண்டி காய்க்கும். இதெல்லாம் ஏன் உங்கள்கிட்ட காமிக்கிறேன் அப்படின்னாக்க, ஊடுபயிர் தொழில்நுட்பம். ஒரு தாய்ப்பயிரில் வரக்கூடிய மகசூல் நமக்கு லாபத்தை கொடுக்காது.
விவசாயி எவ்வளவு தான் வேலை செஞ்சாலும், உழைப்பு கடுமையாக உழைச்சி எவ்வளவு தான் வந்து அதில் லாபம் எடுக்கிற மாதிரி நினச்சாலும் லாபங்கள் இருக்க வாய்ப்பில்லை. ஒன்று ரெண்டு விவசாயங்களில் வேணால் இருக்கலாம். ஆனால் எவ்வளோ உழைப்புறமோ அந்த உழைப்போட கூலி கிடைக்கும், லாபகமாக நமக்கு கிடைக்கும், லாபகரமாக அந்த கூலி கிடைக்குங்க. அதில் இந்த ஊடு பயிர்கள் தாங்க நமக்கு. கடலை செடியெலாம் பாருங்கள், காமிச்சேன் பார்த்தீங்களா? கடலை செடி தயாராகிட்டு இருக்குது. கடலை செடி வந்துடும் நமக்கு. மொச்சை பயிர் போட்டிருந்தேன்னு சொன்னேன். கடலை செடி பாருங்கள் நிறைய இருக்குது. இதை மாட்டுக்கு நமக்கு அறுவடை பண்ணி காயெல்லாம் பறித்து நம்ம அவிச்சு சாப்பிட்லாம். கடலை பருப்பு நல்லா சத்து மிகுதுன்னு சொல்லியிருந்தேன். காய வச்சு எண்ணெய்க்கும் கூட பயன்படுத்திக்கலாம், எண்ணெய் ஆட்டிக்கலாம். வரும் கடலை செடி பூக்க ஆரம்பிச்சிருச்சு. கடலை செடியும் பூக்க ஆரம்பிச்சிருச்சு, காய் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது இது ஊடுபயிர் தொழில்நுட்பம் நம்மளாம் நிறைய படித்தவங்க நிறைய இருக்காங்க. படித்து விட்டு நிறைய பேர் விவசாயம் பார்த்துட்டு இருக்காங்க இப்போ உள்ள கால தருணத்தில். அப்படி இருக்கிற இடத்துல நாம் வந்து நல்லா கொஞ்சம் அறிவியல் பூர்வமாக நல்லா விவசாயத்தை நல்லா விஞ்ஞான பூர்வமாக கொஞ்சம் சிரத்தை எடுத்து செய்யும் பொழுது அதை வந்து மக்களுக்கு, எல்லா மக்களுக்கும் நம்ம அதோடைய தொழில்நுட்பம் சென்றடையும் பொழுது நம்ம வளர்ச்சியடையும், இந்தியா வளர்ச்சியடையும், நம்ம தமிழ்நாடு வளர்ச்சியடையும், நம்மளுடைய பொருளாதாரம் உயரும், நாம் வளர்ச்சியடையலாம். நம்முடைய பொருளாதார கஷ்டங்கள் நீங்கி இந்த அறிவியல் நுட்பத்தை வந்து மக்களுக்கு முழுமையாக சென்றடைய வைக்கும் பொழுது அவங்களோட கருத்துக்கள் பரிமாற்றம் ஏற்படும். கருத்து பரிமாற்றம் ஏற்படும் பொழுது இன்னும் நிபுணத்துவமான விவசாய வேளாண்மையை வந்து யுக்தியை எல்லா விவசாயிகளும் கையில் எடுப்பாங்க. எடுக்கும்போது அவங்க வந்து இந்த நட்டத்திலிருந்து மீண்டு வர முடியும். இந்த பாருங்கள், நமக்கு அடுத்து மொச்சை பயிர் தயாராகிட்டு இருக்குது. மொச்சை பாசிப்பருப்பு செடி மொச்சை பயிரெலாம் அடுத்து வந்து நம்ம போட்டிருந்தா மொச்சை பூத்துக்கிட்டு இருக்குது. அவரையும் பூத்துக்கிட்டு இருக்குது. நல்லா செடி அவரை சூப்பராக இருக்குது. பாசிப்பயிறு காய்ச்சிக்கிட்டு இருக்குது, பூத்துக்கிட்டும் இருக்குது. உளுந்து பூத்துக்கிட்டு இருக்குது. கடலை செடி தயாராகிட்டு இருக்குது. ஆக கடவுளுடைய அருளில், இறைவன் ஆண்டவன் அருளில் நமக்கு உழைப்பு கடுமையானது. செலவு நிறைய பண்ணியிருக்கேன். செலவு பண்ணியிருந்தாலும் நமக்கு கொஞ்சம் கை கொடுத்துக்கிட்டு வருது. நம்ம போட்ட முதலீடு வருமானமாக வந்துக்கிட்டு இருக்குது. இந்த தகவலை உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். இதில் வந்து நல்லா விவசாயம் படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள், விவசாய ஆர்வலர்கள், தன்னார்வலர்கள், விவசாய சம்பந்தப்பட்ட கருத்தாளர்கள், விவசாய துறை சம்பந்தப்பட்ட ஆராய்ச்சி மாணவர்கள், பேராசிரியர்கள், விஞ்ஞானிகள், நிபுணர்கள், இதெல்லாம் இந்த கவனத்தில் எடுத்துக்கிறணும். கருத்தில் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இதை பற்றி நீங்கள் கலந்துரையாடைய என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பாருங்கள், நமக்கு தட்டப்பயித்தம் செடி பாருங்கள், கொடி கொடியாக சூப்பராக இருக்குங்க. பாசிப்பயிறு விளைஞ்சிருக்குங்க.
பாசிப்பயிறு விளைஞ்சிருக்குங்க. எங்கள் ஊர் புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகா வெங்கடகுளம் அஞ்சல் தெச்சனாபுரம் ஊராட்சி தெச்சனாபுரம் தாய் கிராமம். எங்கள் ஊர்லேருந்து தான் நான் உங்களுக்கு இந்த ஒளிப்பதிவை பண்ணி செஞ்சிட்ருக்கேங்க. பாருங்க, அவரை செடி சூப்பராக இருக்குங்க. அவரை செடி நமக்கு சூப்பராக இருக்குது. பாருங்கள், தட்டைப்பயித்து செடியை நாய்க்குட்டி உருவி போட்டுருச்சு. இந்த தட்டைப்பயித்தஞ்செடியில் பாருங்கள், பூவெல்லாம் பூத்துருக்குது சூப்பராக. ஆனால் தட்டம் பைத்தஞ்செடியை நாய்க்குட்டி வந்து உருவி போட்டுருச்சுங்க. பாருங்களா, இதில் வந்து எனக்கு விவசாய இழப்பு. இது விவசாயிகளுக்கு எந்த வகையில் இழப்பு வருது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம் போதுங்க. நாய்க்குட்டி வந்து பறித்து போட்டுருச்சுங்க. இந்த பாருங்கள், ஆண்ட முனியத்தில் அறுவடை செய்கிறேன். பெரிய பூஞ்சி தட்டைப்பயிறு, பெரிய தட்டைப்பயிறு பற்றிலா, பெரிய தட்டைப்பயிறு நம்ம இப்போ பறிச்சிட்டோம். இப்போ இந்த மாதிரி ஒரு பக்கம் நமக்கு லாபம் கிடைச்சாலும் இதை போல் இந்த ஜீவராசிகள் வந்து பறித்து போடுறதுனால நமக்கு சின்ன இழப்பீடுகள் ஏற்படத்தாங்க செய்யுது. பரவாயில்ல, இருந்தாலும் நம்ம அதை வந்து ஜீரணித்து கொள்ளலாம். இப்போது பாருங்கள், முடக்கத்தான் அதுவும் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். முடக்கத்தான் பயிர், மூலிகை பயிர் முடக்கத்தான். அவரை செடி இந்த பாருங்கள், அவரை செடியெல்லாம் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். பாசி பயிர் பாருங்கள், இதில் சூப்பராகவே காய்ச்சிருக்குது. இருங்க, சூப்பராக இருக்குது பாசி பயிர். இப்படி இருக்குதுங்க நம்ம விவசாய நிலைமைகள். இன்னும் டானிக் அடிக்க வேண்டியிருக்குது. இன்னும் ஒரு சில டானிக் வந்து அடித்தோம் அப்படின்னாக்க இன்னும் மற்ற பயிர்கள் இருக்குல்ல, கடலைலாம் இருக்குல்ல, இந்த கடலை செடிலாம் இருக்குல்ல, இதுக்கெல்லாம் அது சாரம், கடலை செடி எல்லாமே ஒன்றுக்கொன்று ஊடு பயிராக இதில் வந்து மாறிக்கொண்டு உள்ளது. ஏன்னா நம்ம வந்து நான் 4-5 வகையான பயிர் இதை பயிரிட்டதுனால ஒன்றுக்கொன்று ஊடு பயிராக சமநிலையில் வந்துக்கிட்டு இருக்குது. ஒன்றுனா நமக்கு சுழற்சி முறையில் ஒரு 3 நாள் 4 நாளைக்கு ஒரு தடவை நமக்கு சின்ன சின்ன வருமானங்கள் வந்து கிடச்சிக்கிட்டே இருக்குமுங்க. இதை உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறேங்க. நம்மளுடைய உளுந்து விவசாயம் இன்னும் டானிக்கு, சிறப்பான டானிக்கெலாம் நிறைய அடிக்க வேண்டியிருக்குங்க. இந்த விவசாயிகள் க்கு நீங்கள் விவசாய ஆர்வலர்கள், ஆராய்ச்சியாளர்கள், மாணவ செல்வங்கள், ஆராய்ச்சி மாணவ செல்வங்கள் இதை வந்து நீங்கள் தெரியப்படுத்துங்க, சமூகத்துக்கு இதை வெளிப்படுத்துங்க. விவசாய சமுதாய வளர்ச்சிக்கு நீங்கள் சிறப்பாக சேவையாற்ற என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்தபடியாக அடுத்த பதிவில் நாம் சிறப்பாக சந்திக்கலாம். அன்புடன் பாடலாசிரியர் கா. கந்தசாமி. நன்றி, வணக்கம்.